அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு அமாவாசை வந்த கதை, ஒரு ஆன்மீக செய்தி. முன்னோர் வழிபாட்டுக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று அமாவாசை. அமாவாசை பற்றி புராணங்களில் பல அரிய தகவல்கள் உண்டு. அச்சோதை என்னும் பெண்மகள் அமாவாசையின் தோற்றத்திற்கு காரணம் என்ற செய்தி வாமன புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அச்சோதை என்னும் ஏரியிலிருந்து தோன்றி பாயும் இவள் ஒரு புண்ணிய நதி. இவள் மரீசியின் மக்களாகிய பிதுர்களுக்கு குமாரி, வர்ச்சித பித்ருவின் மானஸ்த புத்திரி. இவள் தன் பி தம் பிதுர்களால் நிர்ம நிர்மாணிக்கப்பட்ட அச்சோதம் என்னும் நதிக்கரையில் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்தாள். தவத்தின் இறுதியில் பிதுர்கள் அவளுக்கு காட்சி கொடுத்தனர். அவர்களுள் ஒருவனான மாவசு என்பவனை இவள் மனதால் விரும்பினாள். அதனால் பாவம் ஏற்பட்டு சொர்க்கத்திலிருந்து தள்ளப்பட்டாள். ஆனாலும் அவள் தன் வலிமையால் பூமியில் விழாது அந்தரத்தில் நின்று தவம் செய்யலானாள். அவள் வசமாகாத மாவசு இந்த நிகழ்ச்சி நடந்த நாளை அமாவாசை ஆக்கினான். அவள் மீண்டும் பிதுருக்களை வேண்டினாள். அவர்கள், நீ தேவர் கர்மத்தை புசித்து இருபத்தி எட்டாவது துவார யுகத்தில் ஒரு மீன் வயிற்றில் பிறப்பாய். சத்தியவதி என்னும் பெயருடன் திகழ்வாய். பராசர முனிவரை மணந்து யாசனை பெற்று அதன் பின் சந்தனுவின் சந்தனுவின் தேவியாகி இரண்டு பிள்ளைகளை பெறுவாய். அதற்கு பிறகு அச்சோதை என்னும் புண்ணியதனியாய் ஓடுவாய் என்று வரம் தந்தனர். அமாவாசை நாளில் முன்னோரை நினைத்து நீர்க்கடன்கள் செய்ய அவை அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பது அச்சோதை பெற்ற வரமாகும். இது வாமன புராணத்தில் இருந்த தகவலாகும். ஆகவே இது போன்ற ஆன்மீக செய்திகளை அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.